நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் விலைக்கு வாங்கும் பட்டா நிலங்களை பதிவு செய்ய முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக வீட்டு மனை பட்டாக்கள் பதிவு செய்வதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் வீட்டு மனைகளை வாங்கும் பயனாளிகள் நோட்டரி பப்ளிக் வக்கீல் மூலம் பதிவு செய்து அந்த ஆவணங்களை உள்ளாட்சி நிர்வாகத்தில் சமர்ப்பித்து அரசு வீடுகளை வாங்கி பயனடைந்து வந்தனர். இதற்கிடையே தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு இல்லாத பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் கூடலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளில் 600க்கும் மேற்பட்ட பயனாளிகள் விண்ணப்பம் செய்தனர். அவர்களில் பெரும்பாலான பயனாளிகளுக்கு அவர்கள் பெயரில் நிலங்களுக்கான பட்டா இல்லாத நிலையில் பட்டா நிலங்களை வாங்கி நோட்டரி வக்கீலிடம் பதிவு செய்து அதனை சமர்ப்பித்தனர். அந்த ஆவணங்கள் செல்லுபடியாகாது, பயனாளியின் பெயரில் தனிப்பட்டா இருந்தால் மட்டுமே வீடு ஒதுக்கீடு செய்ய முடியும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்தது. இதனால் 500க்கும் மேற்பட்ட பயனாளிகள் திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாமல் உள்ளனர். பட்டா நிலங்களை பெற்று நோட்டரி பப்ளிக் வக்கீல் ஆவணங்களை சமர்ப்பித்தால் அவர்களை பயனாளிகளாக தேர்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வார்டு கவுன்சிலர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நெலாக்கோட்டை ஊராட்சி அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஊராட்சி துணைத் தலைவர் நௌஃபல் ஹாரிஸ் தலைமை வகித்தார். வார்டு உறுப்பினர் அஸ்ரப் துவக்கி வைத்தார். இதில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் அனைவருக்கும் வீடு கட்டுவதற்கான அனுமதி வழங்க வேண்டும், தவறும் பட்சம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக கவுன்சிலர்கள் மற்றும் பயனாளிகள் தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டு கோஷம் எழுப்பினர்.
மொத்தமாக நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு 265 வீடுகள் சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் முதல்ல வாங்கும்போது நோட்டரி பண்ணதுக்கும் கொடுக்கலாம், பட்டா இருந்தால் போதும்னு சொல்லி தான் எல்லா அப்ளிகேஷனும் கவுன்சிலர்ஸ் எல்லாரும் வாங்கி கொடுத்ததும் அவங்கள தான் தேர்வு செஞ்சுருக்கிறதும். அது கொடுக்கப்பட்டவங்கள தான் இந்த இதில்
கட் பண்ணிடுங்க சவுண்டு.
உட்பட்ட பகுதியில் இப்போ 15 வார்டுலேயும் 265 வீடு சாங்ஷன் ஆனது. கலைஞரின் கனவு இல்லைன்னு சொல்லி ஒரு திட்டத்தில் கொண்டு வந்த இந்த வீடுகளெல்லாம் கனவாக போகுமோன்னு இருக்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்குது. முதல்ல கேட்டது இது இடத்துக்கு பட்டா இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பட்டா இருக்கிற இடமே நோட்டரி பண்ணி தான் இந்த ஊரில் ஒரு 2014க்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகலை.